Hello friends, welcome to VJS works. இன்றைக்கி காளான் குழம்பு டிஃபனுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. காளான் ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். காளானை ரொம்ப சின்ன பீஸாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த காளான் குழம்பு வந்து சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். VJS works சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய் ஒரு அரை கப்பு வந்து சும்மா ஒரு அரை டீஸ்பூன் ஆயிலில் வறுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து ஒரு பட்டை, 3 லவங்கம், ஏலக்காய் 1, அப்புறம் முந்திரி பருப்பு ஒரு 4-5, கசகசா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சுக்கலாங்க. இதை தக்காளியை தனியாக வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். சோம்பு ஒரு அரை டீஸ்பூனு, ஏலக்காய் 1, பிரியாணி இலை 1, அவ்வளோதாங்க. போட்டு நல்லா வந்து அது செவக்க வறுக்கணும். அதை நல்லா செவப்பாக ஆனப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல பெரிய வெங்காயம், அதை வந்து சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் ரெட்டாக ஆகிற வரைக்கும், கோல்டு கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது வந்து சீக்கிரமாக ஒரு 2 நிமிஷத்தில் ஆகிடும். இது சீக்கிரமாக காலையில் அவசரமாக செய்யணுன்னாலும் செஞ்சு டிஃபனுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். சப்பாத்திக்கும் பூரிக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். அது சேர்த்து அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாங்க. அந்த தக்காளி பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கணும். பாருங்கள், பச்சை வாசனை போய் நல்லா தக்காளி கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து அந்த கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல Mushroom ஐ, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் இந்த கிரேவி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கலாம். அடி பிடிக்காமல் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கலக்கலாங்க. இப்போ உப்பு வந்து டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் Mushroom உக்கு எப்போவுமே உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். உப்பு தூக்கலாக இருந்தால் ரொம்ப உப்பாக இருக்கக்கூடாது, அது வந்து டேஸ்ட்டு போயிடும். அதனால் உப்பு பார்த்து போட்டுக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா கல் உப்பு நான் சேர்க்குறேன், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இது நல்லா வதக்கிக்கலாம். Mushroom எப்போவும் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் தண்ணி ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டாம். அப்படியே அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும் ஒரு 2 நிமிஷம்.
பாருங்கள், மசாலாலாம் நல்லா சேர்ந்துருச்சு. Mushroom கூட நல்லா உப்பு, காரம், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் மஷ்ரூமில் நல்லா சேர்ந்து மசாலா கெட்டியாக பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய், முந்திரி, பட்டை, லவங்கம்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நமக்கு எந்த அளவு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு குக்கரில் மூடி போட்டு 2 விசில் விடலாங்க. 2 விசில் விட்டு கேஸ் போனதும் திறந்து பார்த்தா பாருங்கள், ரொம்ப வாசனையான சூப்பராக காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. கூட லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை சேர்த்து அப்படியே சர்வ் பண்ணலாம். பூரி, இட்லி எல்லாத்துக்குமே சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு VJS WORKS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள்.